அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நான் இன்றைக்கி ரொம்பவும் ஹெல்த்தியான டேஸ்டான காஜு பிஸ்தா ரோல் செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். காஜு பிஸ்தா ரோல் செய்ய தேவையான பொருட்கள்: 1 கப் சர்க்கரை, 1 கப் மில்க் பவுடர், 1 கப் முந்திரி, 1 கப் பிஸ்தா, 100 கிராம் நெய். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் முந்திரி எடுத்துக்கலாம். 1 கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ரெண்டையும் நல்லா அரைச்சிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் அரைச்ச முந்திரி சர்க்கரையை கொட்டிக்கலாம். இதில் 1 கப் பால் பவுடரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் ஏற்கனவே கலந்து வச்ச பால் பவுடர், முந்திரி, சர்க்கரையை அதோடு சேர்த்து 1 கப் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளேமை கம்மியாக வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கலாம். கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போது கொஞ்சமாக நெய் இதில் சேர்த்துக்கலாம். இந்த முந்திரி, பால் பவுடர் இதெல்லாம் நெய்யிலே நல்லா குக் ஆகட்டும். பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரும். அது வரைக்கும் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். ஆல்மோஸ்ட் இப்போ ரெடி ஆயிடுச்சு. பேனில் கொஞ்சம் கூட ஒட்டலை, நல்லா சுருண்டு வருது. இது நல்லா ஆறணும். அப்போ தான் ரோல் மாதிரி உருட்ட முடியும். சூடாக இருக்கும்போது உருட்ட முடியாது. ஸோ நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ ஒரு பிளேட் எடுத்து கொஞ்சமாக நெய் தடவி ரெடி பண்ணி வச்சுருக்கதை நம்ம அதில் வச்சிடலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா உருட்டி எடுத்து சப்பாத்தி மாதிரி திரட்டிடலாம். நல்லா ஆறுனா தான் இதை கட் பண்ண முடியும், இல்லைன்னா கட் பண்ண முடியாது. நம்ம நினைக்கிற ஷேப் இதில் வராது. இப்போ இன்னொரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். ஏற்கனவே அரைச்சி வச்ச பிஸ்தா, சர்க்கரை, கலர் பவுடர் பேஸ்ட்டை பேனில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா கிளறி விடலாம். இதுவும் பேனில் ஒட்டாமல் வர வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஃப்ளேமை கம்மியாக வச்சுக்கோங்க, இல்லைனா தீஞ்சு போய் கலர் மாறிடும். இப்போ நல்லா திக்காயிருச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் கையில் எடுத்து உருட்டிக்கலாம். ஏற்கனவே நம்ம காஜுவை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த பச்சை கலர் ரோலை அது நடுவில் வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா ரோல் மாதிரி உருட்டி எடுத்துகிட்டு தேவையான சைஸை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நட்ஸு சாப்பிடாத குட்டீஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ காஜு பிஸ்தா ரோல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.